இந்த ஒரு விடயத்தை பற்றி பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் ஒரு பெண் மீது அவதூறாக அவர்கள் ஒரு செய்தி, அவர் ஒரு விடயத்தை வந்து முன்வைக்கின்ற பொழுது அதனை நீங்கள் என்னை தொடர்பு கொண்டோ அல்லது என்னிடமோ எந்த ஒரு விடயத்தினையும் கேட்டுக்கொள்ளாமல் உடனடியாக அதனை உங்களுடைய தளத்திலே பகிர்ந்து கொள்வது என்பது நிச்சயமாக எனக்கு மனவருத்தமாக இருந்தது. காரணம், அவர் மறந்து விட்டாரா என்ன என்பது எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் இந்த சாவகச்சேரி பிரச்சனை என்பது வருகின்ற சமயத்திலே அவருக்கு ஆதரவாக யாழ்ப்பாணத்தில இருந்து பலர் யூடியூபர்ஸ் வந்து இருந்தார்கள். ஆனால் யாருமே அவருக்கு ஆதரவாக அந்த நேரத்திலே குரல் கொடுக்காமல் இருந்த பொழுது ஒரு பெண்ணாக நான் துணிவாக அவருக்கான ஒரு ஆதரவு பதிவினை ஒன்றினை வெளியிட்டிருந்தேன். அந்த பிரச்சனை ஆரம்பித்த காலத்திலே, அதாவது முதல் முதலாக அவர் வெளியிட்ட அந்த காணொலி தொடர்பாக நான் அனைத்து விவரங்களையுமே சொல்லி அவருக்கான காணொலிகள் அதாவது அவருக்கான அந்த போராட்டங்கள் மக்கள் முன்னெடுத்திருந்த சமயத்திலேயும் கூட அந்த இடத்துக்கு சென்று நேரலையாகவும் சில காணொலிகளை நான் பதிவேற்றியிருந்தேன். பல காணொலிகளை பதிவேற்றி அதை படம் பிடித்து அவற்றை பதிவேற்றியிருந்தேன். அவ்வாறு அவருக்கு ஆதரவு தெரிவித்தவள் தான் நான். அப்படி இருக்கின்ற சமயத்தில் அந்த காணொலியை தன்னுடைய சமூக வலைதள பக்கத்திலேயும் கூட அவர் பகிர்ந்திருந்தார். அப்பொழுது அவருக்கு இருந்த ஃபேஸ்புக் ஃபாலோவர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1200 என்று நினைக்கின்றேன், அதற்குள்ளே தான் இருந்தது அவருக்கான அந்த ஃபாலோவர்ஸ். அப்பொழுது என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் என்னுடைய எண்ணிக்கை வந்து 90,000 கடந்திருந்தது, அதாவது 1 லட்சத்தை நெருங்கி கொண்டிருந்தது. அந்த நேரத்திலே அவர் என்னுடைய பதிவினை தன்னுடைய சமூக வலைதள பக்கத்திலே பகிர்ந்திருந்தார். அதன் பின்னராக அவருடைய வளர்ச்சி, அவருடைய இன்றைய நிலைமை உங்கள் அனைவருக்குமே தெரியும். அப்படி இருக்கின்ற பொழுது கௌசல்யாவிற்கு அவர் ஒரு சட்டத்தரணியும் கூட, கௌசல்யாவினுடைய வயதை ஒத்த இன்னொரு பெண்ணுக்கு, கௌசல்யாவுக்கு நடக்கக்கூடிய அதே அநீதி இன்னைக்கு இன்னொரு பெண்ணுக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே கௌசல்யாவிற்கு குரல் கொடுக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் இன்றைக்கு அவருடைய சமூகத்திலே இருக்கக்கூடிய இன்னொரு ஈழப்பெண்ணுக்கு அப்படி ஒரு விடயம் நடக்கின்றது என்றால் அதற்காக ஏன் அவர் குரல் கொடுக்கவில்லை என்பது என்னுடைய ஒரு சிறிய ஆதங்கம். இதற்கு காரணம் அதன் பின்னராக வந்த காலங்கள்ல வந்து சில விடயங்களை நான் சுட்டிக்காட்டியதாக இருக்கலாம். ஏனென்றால் ஒரு விடயம் வந்து எல்லாருமே எல்லா விதத்திலையும் சரியானவர்கள் என்று சொல்லிவிட முடியாது. ஆகவே அவர் சமூகத்துக்கு, அதாவது பொதுவாக அவர் சமூக பணி செய்வதற்கென்று வந்ததன் பின்னராக சில கருத்து வேறுபாடுகள் இருந்தது. அவருடைய சில கருத்துகள் வந்து எனக்கு உடன்படாமல் இருந்தது. அதற்கு சில விமர்சனங்களை நான் முன்வைத்திருந்தேன். ஆனால் அதனை பற்றி பெரிதாக அலட்டிக் கொள்வது கிடையாது. அதனை வந்து கடந்து சென்று விடுவேன். சில விடயங்களை பேசுவேன், அதன் பின்னராக கடந்து சென்று விடுவேன். அதனை ஒரு பெரிய விடயமாக பூதாகாரமாக நான் பேசி முடிப்பது கிடையாது. ஆனால் அந்த விடயங்கள் எல்லாவற்றையுமே நடந்ததன் பின்னராக ஒருவேளை அது அவருக்கு ஒரு கசப்பான ஒரு விடயமாக இருந்திருக்கும். என்னை பற்றி எவ்வாறு அவதூறாக பேச முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு கசப்பாக இருந்திருக்கும். ஆனால் இல்லாததை நான் எதையுமே சொல்லவில்லை. அவர் பேசிய சில வசனங்கள் வந்து பிழையாக இருந்ததுன்னு சொல்லி எவ்வாறு இன்றைக்கு எஸ்.கே. கிருஷ்ணா அவர்கள் வந்து பேசிய வார்த்தை பிரயோகங்களினால இன்றைக்கு சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கின்றாரோ அதே மாதிரி சில பேசிய வார்த்தை பிரயோகங்கள் வந்து தவறாக இருந்ததை சுட்டிக்காட்டியிருக்கின்றேன். ஆகவே இவ்வாறு இருக்கின்ற பொழுது இன்றைக்கு கௌசல்யாவுக்கு ஒரு பிரச்சனை, அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை எடுத்து பொது வழியிலே கதைத்து விட்டார்கள் என்று சொல்லி குரல் கொடுத்த பாராளுமன்ற உறுப்பினரா என்னுடைய பதிவை பகிர்ந்தார் என்பதுதான் என்னுடைய ஒரு பெரிய ஆதங்கம். ஆகவே அவரிடம் நான் கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு வேண்டுகோள், விண்ணப்பம் எதுவாகவும் இருக்கலாம். என்றால் இன்றைக்கு பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினர் இல்லையா அவர்? ஆகவே மக்களினுடைய பிரச்சனையை கதைப்பவர். ஆகவே மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் உள்ளூராட்சி தேர்தல் வர இருக்கின்றது. ஆகவே இப்படி ஒரு பெண்ணுக்கு தவறாக அவதூறு பரப்பி இருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு விடயத்தை அவர் எடுத்து அவர் எனக்கு நீதி பெற்று தருவாராக இருந்தால் நிச்சயமாக இன்றைய சமூகத்திலே இருக்கக்கூடிய இளவயது பெண்கள் வந்து அவரை வந்து போற்றுவார்கள் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் இன்றைக்கு நிறைய பேர் எதிர்நோக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்பது இதுதான். ஏனென்றால் அவருடன் கூட இருக்கக்கூடிய பெண்ணும் இதே பிரச்சனையை எதிர்நோக்கி இருக்கின்றார். ஆகவே சட்டத்தரணி கௌசல்யா அவர்களுக்கும் இன்றைக்கெல்லாம் நிறைய காணொளிகளை அவர் பதிவேற்றியிருந்தார். குறிப்பாக நேரலை எல்லாம் சென்றிருந்தார். நேரலைக்காக அந்த தொலைபேசியை பிடித்துக் கொண்டிருந்ததும் கூட கௌசல்யா தான் என்கின்றதை வந்து மறைமுகமாக அவர் அந்த காணொளியிலே சொல்லியிருப்பார். ஆகவே அவர் கூடவே இருக்கக்கூடிய ஒரு பெண், அவர் கூட இந்த விடயத்தினை அவருக்கு எடுத்து கூறவில்லையா? அந்த ஒரு பொம்பளை பிள்ளை தன்னுடைய வயதை ஒத்த, அவருக்கு தெரிந்திருக்குமோ தெரியாது, தன்னுடைய வயதை ஒத்த ஒரு பெண் என்று சொல்லி, ஆகவே தன்னுடைய வயதை ஒத்த ஒரு பெண்ணை பற்றி இவ்வாறு தவறாக போட்டிருக்கின்றார்கள், இதனை பற்றி நாங்கள் ஆதாரம் இல்லாமல் கதைக்கக்கூடாது என்கின்றதை வந்து அவரும் சொல்லியிருக்கலாம். ஆகவே தயவு செய்து இந்த ஒரு விடயத்தினை நீங்கள் இருவரும் ஆதாரம் இல்லாமல் ஒரு அவதூறு பரப்புகின்ற ஒரு விடயத்தினை, ஒரு பெண்ணுக்கு எதிராக பரப்புகின்ற ஒரு விடயத்தினை பற்றி ஆழமாக சிந்திக்க வேண்டும். அதுவும் ஒரு பதவியில் இருக்கக்கூடிய நீங்கள், உங்களை பலர் பின்பற்றுகின்றார்கள். நீங்கள் ஒரு பதிவினை பகிர்கின்ற பொழுது அதிலே பொறுப்புடைமை என்பது இருக்க வேண்டும். ஆகவே அதனை வந்து இந்த இடத்திலே நான் வேண்டுகோளாக உங்களிடம் விண்ணப்பிக்க விரும்புகின்றேன். பாராளுமன்ற உறுப்பினராக இந்த ஈழப்பெண்ணுக்கு நீதியை நீங்கள் பெற்றுத் தருவீர்கள் என்று நான் நம்புகின்றேன். ஆகவே அந்த ஒரு பக்கத்திலே நிறைய ஊழல்வாதிகள், மோசடிவாதிகளை அம்பலப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள், வரவேற்கத்தக்கது. ஆனால் அதிலே உண்மைக்குமே எல்லா அரசியல்வாதிகளையுமே அவர்கள் அம்பலப்படுத்தி கொண்டிருக்கின்ற சமயத்திலே பாராளுமன்ற உறுப்பினருக்கு சாதகமான பதிவுகள் தான் அதிகமாக இருக்கின்றன. ஆகவே அவருக்கு நிச்சயமாக எனக்கு சார்பாக சில நடவடிக்கைகளை அவர் முன்னெடுப்பார் என்று நம்புகின்றேன். அதே சமயம்
இதே எனக்கு ஒரு தங்க சங்கவியா இருந்தா இப்ப நான் சொல்லியிருப்பேன், என் அரசியல் எதிர்காலமும் தேவையில்லை, என்னுடைய வரலாறும் தேவையில்லை, என் எதிர்காலமும் தேவையில்லை, எனக்கு இந்த சங்கவி தான் முக்கியமானது. உனக்கு அப்படி ஒரு அண்ணா இல்லாது போனதுக்கு வெக்கப்படும் முதலாவது. ஏனென்றால் நாங்கள் அண்ணாக்களை சேகரித்து கொள்றது பிறக்கிறது மட்டும் இல்லை. கௌசல்யா விடயத்துல நீ சில விஷயங்கள் இப்ப இந்த விஷயத்துல கௌசல்யா சம்பத்தப்படவே இல்லையே அம்மா. நான் உன்னுடைய உன் சார்பான நீ போட்ட டிக்டோ ஏதோ உன்னை பற்றி ஊழல் எதிர்ப்பு அணியில இது எழுதியிருந்ததை நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஓமாம்மா, நான் ஷேர் பண்ணியிருந்தேன், நான் தான் ஷேர் பண்ணியிருந்தேன். பிள்ளை என்ன சொல்லி இருக்கிறீங்க என்றால், என்ன Archchuna அண்ணா கௌசல்யா விட நான் ஃபுல்லாக கேட்டு வந்தேன். நான் அதை கன பேர் ஷேர் பண்ணியிருக்கணும். கௌசல்யா விட விஷயத்துல இப்படி இருந்தால் தன் தங்கச்சி மாதிரி என்னண்டாமா சங்கவி, நான் உனக்கு கொண்டு சொல்றேன், எனக்கு கொண்டு தங்கச்சின்றது நான் தான் டிசைட் பண்ண முடியும், நீங்க டிசைட் பண்ணிடலாது. உங்களுக்கு ஊழல் அனுப்பி நான் இப்போ ஓப்பனாக சேலஞ்ச் பண்றேன், உங்களோட மட்டும் இல்லையம்மா, ஊழல் ஒழிப்பு அணியோட. நீங்க நினைக்கிறீங்க நான் தான் ஊழல் ஒழிப்பு அணியை ரன் பண்றேன். எனக்கு சரியான கவலை என்னென்றால், அப்படி கேவலமான ஆள் ராமநாதன் Archchuna இல்லை. என்னுடைய முக புத்தகத்துல போய் பார்த்தீங்கன்னா தெரியும், என்னோட பழைய வழக்கில் பார்த்தீங்கன்னா தெரியும். எது என்றாலும் நான் எனக்கு வந்தாக்களை காட்டி கொடுக்காம நான் 14 நாள் ஜெயிலில் போனாள். என்னொரு 13 வயசு பிள்ளை, 14 வயசு பிள்ளை நாளைக்கு ஓப்பன் கோர்ட்ல வரக்கூடாதுன்றதுக்காக 14 நாள் நான் ஜெயிலில் போய் இதுக்கு என்ன கவலை இருக்கையில நான் புத்தகங்களை வாசித்தேன். நான் எனக்கண்டு ஒரு புத்தகத்தை எழுதினான். ஆனால் சங்கவி நீங்க சொல்றீங்க உங்களை நான் காப்பாற்றணுமெண்டு. சங்கவி, கௌசல்யா நரேந்திரன்ன்றது உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பொம்பளை, ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் அவள் கடவுள். என்னன்னு சொல்றேன்னு தெரியுமா? அந்த செக்யூரிட்டி கார்டு எடுத்து சொல்லுவாங்க, மேடம் உங்கள்கிட்ட லோயர் ஐடென்டி கார்டு இல்லையண்டு. நான் சில நேரம் யோசிக்கிறேன், நான் எல்லாரும் கௌசல்யா நரேந்திரனை என்னோட சேர்த்து கதை கேட்கல. எனக்கு இப்போ ஒரு 26 வயசு இருந்தால் நான் கல்யாணம் கட்டியிருப்பேன். எனக்கு இப்போ 40 வயசு, என்னால் வாழ இல்லாது, இன்னொரு வாழ்க்கை வாழ இல்லாது. நான் வாழ்க்கையை கண்டு முடிச்சால் நானும் கௌசல்யாண்ட வயசுல இருந்தால் நான் கௌசல்யாவை கல்யாணமே கட்டியிருப்பேன். அதில் எந்த சந்தேகமே இல்லை. நீங்கள் இதை மட்டும் உடைச்சு இதை மட்டும் வெட்டி நீங்கள் தாராளமாக போடலாம் யூடியூப்ல. அதான் உண்மை என்னென்றால், என்னை பொறுத்த வரைக்கும் என் சொந்த சகோதரங்கள் கூட பேக் பண்ணின நேரத்தில் அவளுக்கு இருந்த ஒரே ஒரு பவர் வந்து ஒரு லோயர்ன்றது. ஆனால் அவளுடைய ஐடென்டி கார்டு வந்து அந்த டைமில் எக்ஸ்பயர்ட். என்னுடைய ஃபோன் எல்லாம் கொடுத்துருக்கிறேன். என்னுடைய 3 ஃபோன் இருந்தால் 3 ஃபோன் கொடுத்துருக்கிறேன். நான் ஒரு பிழையான ஆள் என்றால் இந்த கௌசல்யாண்ட கைக்குலாம் அந்த ஃபோன் போய்க்கணும். உங்களுக்கே தெரியும், உங்களுக்கு பாய் ஃப்ரெண்ட் எல்லாம் இருக்கும் சங்கவி, உங்களுக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்கும், உங்களுடைய வரலாறுகள் இருக்கும். நாங்கள் எதையுமே தோண்ட விரும்புகிறேன். என்ன நீங்கள் போட்ட பதிவு என்ன சரியா சுற்றுக்கு என்னென்றால், உங்களுடைய போஸ்டை ஷேர் பண்ணது நான், ராமநாதன் Archchuna, பாராளுமன்ற உறுப்பினர். ஆனா நீங்கள் இதுக்குள்ள கௌசல்யா இழுத்து கதைச்சது என்னென்றால், கௌசல்யா மாதிரி என்னையும் காப்பாத்துங்கோ அண்ணா என்றுதான் உங்களுடைய கதை. என்னென்றால் சங்கவி, நீங்க ஒரு நல்ல கேரக்டரா இருந்தா, நான் உங்களை பிள்ளையான கேரக்டர்னு சொல்லலையம்மா, நீங்க ஒரு நல்ல கேரக்டரா இருந்தா எனி டைம் எனிவேஸ் நான் உங்களுக்காக உயிரையே கொடுப்பேன். ஆனா அங்கதான் கேள்வி இருக்கு. என்னென்றால், இந்த வன்னி ஊழல் அனுப்பு அணி உங்களை பற்றி தொடர்ந்து போட்டு கொண்டிருக்காங்க. சிலதில் ஷேர் பண்ணியிருக்கேன், சிலதில் ஷேர் பண்ணல. என்ன கவலை என்னடா சங்கவி, நீங்க சொல்றீங்க கௌசல்யா பற்றி, கௌசல்யாவையும் உங்களையும் ஒப்பிடுவோம், சரிதானே? சில நேரம் நீங்கள் தான் போட்டியை வந்துட்டீங்க என்றால் அதையும் இதையும் நாங்கள் ஒப்பிடுவோம். கௌசல்யா சரி, நான் அவளுடைய தனிப்பட்ட விடயங்களை கதைக்கிறது நல்லதில்லை. கௌசல்யுடைய குணத்துக்கும் அவளுடைய திறமை, அவள் she's a lawyer, she's a dash dash lawyer. நீங்க என்றது ஒரு just YouTuber, simple as that. நீங்க எனக்கும் சங்கவி, நான் உங்களுக்காக சண்டை பிடிப்பேன். எப்பண்டா இந்த ஊழல் அழிப்பு அணி போட்ட விடயம் பிழை என்று எனக்கு ப்ரூவ் பண்ணுங்க. நான் இந்த ஊழல் அனுப்பு அணியை நான் ஃபேஸ்புக்கில் இருந்து தூக்கி காட்டுறேன். Challenge, open challenge சங்கவி, நான் ஓப்பனா சேலஞ்ச் பண்றேன் அம்மா, எனக்கு நீ பிள்ளை மாதிரி. நான் இப்படி இருக்கிறேன்ன்றதுக்காண்டி நீ யோசிக்காத. எனக்கு 22 வயசு, எனக்கு 40 வயசு, I'm 40 years old. இன்னும் ஒரு 10 வயசுல I'm கிழவ இருக்கிறேன். சங்கவி, எம்பி எம்பின்னு சொல்றீங்க, எம்பி ஒரு நாள்ல வரையில. எம்பிக்குன்றது ஒரு அடையாளம், ராமநாதன் அர்ச்சுனான்றது வடக்குக்கு ஒரு அடையாளம். நான் இப்ப சொல்றேன் சங்கவி, நான் நாளைக்கு செத்தா என்ன மாதிரி 1000 அர்ச்சுனாக்கள் வருவாங்க. ஆனா சங்கவி மாதிரி 1000 சங்கவிகள் வரையிலாது. உங்களுக்கு திரும்ப சொல்றேன், உங்களில் ஏதாவது பிழை சரி என்றால் என்னுடைய வாட்ஸ்அப் மெசேஜ் ஃபோன் நம்பர் 94 77 556 99 24, இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் அதை பார்த்துட்டேம்மா, அதில் உங்களில் பிழை இல்லை, இந்த ஊழல் ஒழிப்பு அணி வன்னி பிழையாக இருக்குமே இருந்தால் நான் இந்த ப்ரொஃபைலை மட்டுமே நான் தேடி கண்டுபிடிக்கிறேன். இந்தா இப்போ எனக்கு அனுப்பலாம், கீழே போய்க்கொண்டே இருக்கு, இப்போ உங்களுக்கு அனுப்பலாம். தேடி கண்டுபிடிச்சு இந்த ஊழல் ஒழிப்பு அணி யாருன்றதை தேடி நான் சில நேரம் யோசிக்கிறேன். சரி அப்படியே காட்டன் சங்கவி, நீங்க யோசிப்பீங்கள் அர்ச்சுனாக்கும் ஊழல் ஒழிப்பு அணிக்கும் சம்பந்தம் இருக்குமெண்டு. ராமநாதன் அர்ச்சுனான்ற இடத்துக்கு வாரதுக்கு சங்கவி மாதிரியான ஆட்களுக்கு டிகேட்ஸ், அதாவது வந்து தலைமுறை செல்லும். சும்மா ஏதாவது ஒன்று போட்டு ராமநாதன் அர்ச்சுனா எம்பி என்று போட்டு 4 பேர் பார்க்கணுமன்றதுக்காண்டி வீடியோ போடக்கூடாது. இதே நான் உங்களை பற்றி போட்டேன்னு சொன்னால் பார்க்கறதுக்கு மட்டும் இல்லை, அதை ஷேர் பண்ணுறதுக்கும் 1000 பேர் வருவாங்க. என்னால் ஒரு பொம்பளை பிள்ளை பாதிக்கப்படக்கூடாது. நான் சொல்லியிருக்கிறேன் அம்மா சங்கவி, நான் என்னுடைய election நேரம் சொல்லியிருக்கிறேன். எல்லாரும் என்ன கேட்டுச்சுன்னா கௌசல்யாவா election ஆண்டு தெளிவாக சொன்னேன் கௌசல்யாண்டு. பிள்ளை சங்கவி திரும்பவும் சொல்கிறேன், கௌசல்யாவை நீங்கள் இழுக்கிறதால அர்ச்சுனா நாண்ட ஃபுல் வேர்ஷனை நீங்கள் பார்ப்பீங்க. நான் எதுக்கும் துணிஞ்சால். ஆகவே சங்கவி அடுத்த ஒரு வீடியோ போடக்க டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை இழுத்து போடக்கூடாது. ஏனென்றால் உங்களோட வீடியோ வச்சிருக்கிறேன்னு சொல்லி ஊழல் ஒழிப்பு பண்ணி இருக்குது. இப்போ நீங்கள் வீடியோ போட்டபடியா அம்மா அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணி நான் வச்சிருக்கிறேன். ஆகவே இப்போ ஊழல் ஒழிப்பு அணி உங்களுடைய ஆபாச வீடியோக்களை வெளியில போட்டால் பொம்பளை இன்னும் பார்க்காம நான் அதை இந்த ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுவேன். ஏனென்றா பிள்ளை நீங்கள் சற்று யோசிக்க வேணும். நீங்கள் வாய் விடுறதுக்கு முன்னம் நாங்கள் பிள்ளை விட்டு கௌசல்யாட்ட நடுக சொல்லிக்கிறேன், அவசரப்படாது, ஸ்லோவா வச்சு இழுத்து வச்சு அடிப்போம். கேட்கல கௌசல்யா கேட்கல, கேட்டிருந்தா பிரச்சனை வந்திருக்காது. நான் வலிவா அடிச்சு முடிச்சிருப்பேன். நாங்கள் 5 பேரும் படிக்கலம்மா. எங்களோட வீட்டில் பொம்பளை வாசமே இருந்ததில்லை. அம்மாக்கே தெரியும் நாங்கள் எல்லாரும் படிக்கலண்டா. ஆகவே நாங்கள் எங்களை பொம்பளை மாதிரி வளர்த்ததே இல்லை. அடிபாடு வெட்டு கொத்து அளவாங்க எல்லாம் தூக்கின வரலாறு இருக்கு. சும்மா வாய் இருக்கின்றதுக்காண்டி கௌசல்யா அவன்ட அப்படிங்களா கௌசல்யான்ட்டு நீங்கள் கௌசல்யா அவட போய் நீங்கள் அவள் காதலிச்சவள், அவள் காதலிச்சவன் ஒரு கெட்ட நாதாரி, ஆகவே அவள் விட்டுட்டு போனாள், அதுல எந்த பிள்ளையும் இல்லை. நீங்கள் போறதே வேற ஏதோ இல்லை சொல்றாங்க. நீங்க காதலிக்கிறீங்கடா சங்கவி, நாங்கள் அதை நான் உங்களை காப்பாத்துவேன். ஆனா இது வேறு மாதிரி கதைக்குது, சமூகம் ஊடகம் வேற மாதிரி கதைக்குது. அதுக்குரிய பதிலை சொல்லுங்க. இவ தங்களுடைய குட்டுகள் வெளியில வந்த உடனே பரவாயில்ல, கௌசல்யாவுக்கும் இப்படித்தான் நடந்தது. கௌசல்யான்றது உங்க என்ன பொறுத்து, நான் அவளோட 8 மாதம் இப்ப பக்கத்துல இருந்திருக்கிறேன். அவளுடைய மொபைல் நம்பர்ல இருந்து அவளுடைய போன்ல இருந்து எல்லாமே என்னோட அக்சஸ்ல இருந்திருக்குது. இந்த வரைக்கும் அந்த ஒரு காதலை தவிர எந்த குறையுமே இல்லாத பிள்ளை, எந்த குறையுமே இல்லாத பிள்ளை. யாரோ ஒரு ஆம்பளை is going to be very lucky. That bloody bugger is going to be very lucky. அவள் அப்படி சில நேரம் நான் சொல்லுவேன், கௌசி உதிர இல்லாத no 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 no, அடிச்சு பள்ளிக்கெல்லாம் உடைச்சு போடுவேன். சொல்ற கேளு, நான் அனுபவத்துல சொல்றேன் அடியம்மா அப்படி செய்யணும் இல்லை, நான் இப்படித்தான். அப்படி ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வாழ்ற பொம்பளையையும் காதலிச்சிட்டமன்றதுக்காண்டி இது ஒரு கஞ்சாக்காரன் குடுக்காரன் தெரிஞ்சும் ஒரு 6 வருஷம் இருக்கிறோம்ன்றதுக்காண்டி வாழ்ந்தவளையும் சும்மா வீடியோ வியூஸ் வரணுன்றதுக்காண்டி கௌசல்யாவையும் அர்ச்சனாவையும் இழுத்து போடுறது வந்து சரியான பிள்ளை. என்ன சங்கவி, உங்களோட ஃபேஸ்புக்கை ஷேர் பண்ணா எத்தனை ஆயிரம் பேர் ஷேர் பண்ணியிருக்கணும் பிள்ளை, எல்லா டைம் எடுத்து நீங்கள் போட்டிருக்கணும் என்ன. ஏனென்றால் அர்ச்சுனாவை இழுத்து போட்டால் தான் வியூஸ் ஓடும், வியூஸ் ஓடினா தான் உங்களுக்கு காசு வரும், அந்த காசுல தான் நீங்கள் உல்லாசமாக இருக்க போறீங்கண்டா. இப்போ சொல்கிறேன் Sangavi, show you surely honey, maybe you will look for a brother like me. Show you darling. உங்களால் உங்கள் சங்கவி உங்களோட அக்கௌண்ட்டை காட்டிடுமா பிள்ளை, உங்களோட ஐடென்டி கார்டு போடலாமா? ஏன்டா நீங்கள் சும்மா நம்ம சமூகத்துக்கு நடிச்சு கொண்டிருக்கிறீங்க. நான் சமூகத்தில் இருந்து நடிக்கிறவங்கள வெளியில் காட்டி கொண்டிருக்கேன். சங்கவி சும்மா கதைக்கணும் பண்ணுறதுக்காண்டி என்னுடைய தங்கச்சியை நீங்கள் எடுத்து கதைக்க தேவையில்லை. உங்களுக்கு நீங்கள் யாரோடையாவது போய் டசா டுசு பண்ணியிருந்தா அந்த வீடியோ வெளியே வந்தால் அவனுங்கள்ட்ட காலை விழுந்து கும்பிடுங்க, போட வேணாம். That's how you manage situation. இப்போ நீ உங்கண்ட விடயங்கள் வெளியால வருதண்டா அடியே ஊழல் ஒழிப்பு அணி புண்ணியம் கிடைக்கும். இப்படியான செம்மறியல் போட்டு தள்ளாது. தயவு செய்து ஒரு வீடியோண்ட கேள், நான் இனிமே அப்படி பண்ண மாட்டேன். சும்மா அந்த வியூஸ் வரணும் பண்றதுக்காண்டி இந்த சங்கவி மாதிரி சின்ன ஒன்று ரெண்டு வந்து எடுத்து போடுற வீடியோக்களை ஷேர் பண்ணி Archchuna நான் ஷேர் பண்ணினது பெரிய தாக்கமா இருக்கண்டா, ஏன் உங்களுக்கு மற்றாக்கள் ஷேர் பண்ண தாக்கம்? ஏன் நீங்க சும்மா தேவையில்லாம இப்ப உங்களுக்கு தெரியுமா சங்கவி, எனக்கு என்ன சுடுறான்னு சொல்லி முஸ்லீம்ஸ் வலிக்கிட்டு இருக்காங்க. I don't care. சுடுறான்டா நெஞ்சில சுடு, தலையில சுடு, கை காலில் சுடான்னு சொன்ன வீர தமிழன் நான். அதை விட பரவாயில்லை சங்கவி. இதுக்கு பிறகும் நீங்க கௌசல்யாவை இழுத்து வீடியோ போடுவீங்கன்னா உங்களுக்கு parliament ல நாங்கள் வேறு விதமான ஆக்ஷன் எடுக்க வேண்டி இருக்கும். ஆனால் உங்களுடைய ஷேர் பண்ணி இருக்கிறது நான் பிழை என்றால் எனக்கு சொல்லுங்க. என்னோட ரெண்டாவது தங்கச்சியாக சங்கவியை ஏற்றுக்கொண்டு உங்களுடைய பிழை இல்லை என்று துணிஞ்சால் ஊழல் ஒழிப்பு அணின்றதை நான் இந்த ஃபேஸ்புக்கில் இருந்து தூக்கி காட்டுறேன். அது என்னால் முடியும்.